பிடிச்சு கொண்டு போலான்னு வந்து உட்காந்துட்டு இருக்கேன். இந்த அம்மா இந்த அம்மா வேற, இந்த அம்மாவுக்கு ஃபேன்ஸ் இருக்கு. நாம எப்படியாவது அவங்க கிட்ட ஒட்டுனா இவங்களுக்கும் இந்த ஷோவில் பொழைச்சு போலாமேன்னு இருக்கு இந்த அம்மா.
டெவிலாக்கும் போது என்னென்னலாம் ஆட்டம் போட்டீங்க, இன்றைக்கி ஏஞ்சலா மாட்டிக்கினீங்களாடி, இருடி உங்களை வச்சு செய்யண்டி அப்படின்னு சொல்லிட்டு அன்சிதா அவர்கள் இன்றைக்கி வந்து த ஜாக்லின் ஆ ஜாக்லின் அவர்களை வச்சு செஞ்ச அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஜாக்லின் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹார்ட்டை வந்து பிடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து சைக்கலாஜிக்கலாக வந்து டார்ச்சர் பண்ணி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹார்ட் வந்து பிடுங்கணும்னு சொல்லிட்டு அன்சிதா அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. அதில் டாப் நாச் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டாப் நாச்சாக அவங்க பேசின விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நல்லவ மாதிரியே நடிக்கிறியடி, நேற்று பார்த்தியா நீ என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து டெவிலே வந்து கிடையாது, நாங்கள் வந்து இப்படி தான், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணவே தெரியாது, எங்களுக்கு வந்து யாரையும் வந்து ப்ரொவோக் பண்ண தெரியாது, எங்களுக்கு வந்து கேமே விளையாட தெரியாது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு நடிப்பு போட்டிங்க இல்லடி, டெவில்னா டெவில் மாதிரி இருங்கடி, அதில் என்னடி டெவிலே நல்ல டெவில்னு சொல்லிட்டு ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக அட்டாக் பண்ண அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி சவுண்டை வச்சு வந்து சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, சவுண்டுக்கு ஆடியன்ஸ் கிளாப்ஸ் வந்து வருது, சவுண்டுக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, ஸோ அவக்கிட்ட வந்து நெருங்கி பழகணும் அப்படின்னா நாமளும் வந்து நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிடலாம், நாமளும் வந்து சேவ் ஆயிடலாம்னு சொல்லிட்டு சவுண்டுக்கிட்ட இப்படி வந்து ஜோடி சேர்ந்துன்னு ஆடுறீ, இதெல்லாம் நல்லா இருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்ட அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி என்ன அப்படின்னா, வீக்கில் பார்த்தீங்கன்னா வீக்கில் ஏதாவது ஒரு கதையை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துடைய அந்த கவனமும் தான் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அந்த வீக்கெண்டில் வந்து நீ பேசுகிற பார்த்தியா ஒரு பேச்சு, ரெண்டு வாரமாக நீ பண்ணுற பார்த்தியா அந்த ஓவர் பில்டப்பு, அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, ஏன்னா இதுக்கு இப்படி ஆடி பண்ணுவ, எதுக்குடி இப்படியா வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு வந்து சொல்கிறது வந்து உன்னோட அந்த கேமிங் பிளானே பார்த்தோன்னா ரொம்ப மோசமான பிளான்டி, ரொம்ப மட்டமான ஒரு பிளான்டி. உன்னோட கேரக்டரே வந்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேணும், யார் வந்து டாப்பில் இருக்காங்களோ ஸோ அவங்ககிட்ட வந்து ஜோடி போட்டுக்கணும், அதே மாதிரி இந்த கேங்காக சேர்ந்துக்கணும், கேங்காக சேர்ந்துக்குன்னு யாராவது ஒருத்தவங்க வந்து புள்ளி பண்ணணும், இதுதான் உன்னோட எண்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்சிதா அவர்கள் நம்ம ஜாக்லின் அவர்களை நேரடியாக தாக்கினா அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இன்னொரு விஷயத்துன்னு சொன்னாங்க, இதுதான் வந்து ஹைலைட்லேயே ஹைலைட் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆளுங்க. பிக் பாஸ் அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி விடுது, ரெண்டுத்தையும் வந்து தள்ளி விட்ற, ரெண்டு பேரும் வந்து வெளியில் போங்கடி, நீங்கள் உள்ளேருந்து மட்டும் என்னடி பிரயோஜனம், சும்மா நான் நல்லவன் நான் நல்லவன் சொல்லிட்டு உள்ளேருந்துக்குன்னு பிழிம்பு தான் காட்டுறீங்க, வெளியில் போங்கடின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து அன்சிதா அவர்கள் வந்து ட்ரை பண்ணாங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ப்ரொவோக் பண்ணுறதுக்கு. பட் அவங்க ப்ரொவோக்குடைய அந்த கடைசியில் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. ஆனால் இது வந்து இந்த கிளிப்புகள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அன்சிதா, ஜாக்லினியும் சௌந்தர்யா அவர்களையும் வச்சு செஞ்ச விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்டில் போடுங்க.